வணக்கம், Nagendra Bharathi. நமது ஆசான் வளவுதுரையன் ஐயா அவர்களுடைய சங்கு காலாண்டு இதழில் இந்த மாதம் மார்ச் 25 முடியக்கூடிய ஒரு காலாண்டு இதழ். வழக்கம்போல் சிறப்பான கதைகள், கவிதைகள், கட்டுரைகள் தேர்ந்தெடுத்து போட்டிருக்கிறார். வழக்கம்போல் நானும் முதலில் நமது பாவண்ணம் அவர்களுடைய அந்த கட்டுரைக்குள் இருக்கக்கூடிய கதைகள் இவற்றை படித்து ரசித்தேன். இந்த முறை நன்றி உணர்ச்சியும் குற்ற உணர்ச்சியும் என்ற தலைப்பில் 3 சிறுகதைகளை கொடுத்துள்ளார். அவர் அந்த கட்டுரையை சொல்லுகின்ற பாணியே மிகவும் அருமையாக இருக்கும். இரண்டு நண்பர்களுக்குள் நடக்கின்ற உரையாடலாக அதை ஆரம்பித்து அதற்குள் அவர்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த கதையின் சுருக்கத்தை சொல்லுவது, இவர்கள் பேச்சிலே இளைய தலைமுறைக்கு வேண்டிய பல நல்ல பல கருத்துக்களை சொல்லுவது என்ற ஒரு அவருடைய பாணி மிகவும் அருமையாக இந்த கட்டுரையிலும் வெளிப்படுகிறது. நன்றி உணர்ச்சி, குற்ற உணர்ச்சி இந்த கருத்தை எடுத்துக்கொண்டு 3 சிறுகதைகள். முதலில் இவர் பாவணன் அவர்களை மொழிபெயர்த்த மாஸ்தி வெங்கடேஷ் ஐயங்கார் அவர்களினுடைய குசேலரின் கொள்ளுப்பேரன் என்ற ஒரு சிறுகதை. குசேலரின் கொள்ளுப்பேரனும் கிருஷ்ணரின் கொள்ளுப்பேரனும் சந்தித்தால் இந்த காலகட்டத்திலே எப்படி இருப்பார்கள் என்று. அதில் அந்த குசேலரின் கொள்ளுப்பேரன் கிருஷ்ணருடைய பற்றி அந்த நன்றி உணர்ச்சி இல்லாத மாதிரி பேசுவதாக வருகின்ற ஒரு நிகழ்ச்சியெல்லாம் மிகவும் விரிவாக விளக்கியுள்ளார். கிருஷ்ணர் அவருடைய நண்பர், அவருடைய திருப்திக்காக ஏதோ கொஞ்சம் உதவி செஞ்சார். நண்பர் செய்கிற உதவிங்கிறதுனால இவர் கொள்ளு தாத்தா குசேலர் அதை ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறப்போ அந்த நன்றி உணர்ச்சி எந்த அளவு தலைமுறை மாறி மாறிக்கிட்டே இருக்குங்கிறது எல்லாம் கொண்டு வந்து வச்சு ஒரு கருத்தையும் அதில் அவங்க உரையாடலை வெளிப்படுத்துகிறாரு. அதே மாதிரி அடுத்து தி ஜானகிராமுடைய கடன் தீர்ந்தது அப்படிங்கிற சிறுகதை. இது வந்து குற்ற உணர்ச்சியை பற்றி. அந்த நிலம் வீடு தொடர்பாக ஒருத்தர் ஒத்தாசையர் ஒரு தரகு வாங்கி பிழைப்பவர்கிட்ட இவர் மாட்டிக்கிறார். மாட்டிக்கிட்டு அவர் ஏதோ குறைஞ்ச விலைக்கு வருதுன்னு சொல்லி அவர் இவருக்கு ஆசை காட்ட, ஒரு புறம்போக்கு நிலத்தை காட்ட, இவர் என்னென்னத்தையோ வாங்கி பூர்வீக சொத்தை எல்லாம் விற்று ரூபா கொடுக்குறாரு. அவன் ஊரை விட்டு ஓடி போயிடறான். இது ஏமாந்துட்டோன்னு தெரிஞ்ச பிறகு அவனை திருப்பி போயிட்டு என்ன பண்ணலான்னு பார்க்குறப்போ அவனை கைது செஞ்சாலும் அவன் அதுக்குள்ளே நோய் வந்து ரொம்ப வறுமையில் இருக்கிறனால அவனை விட்டுறானுங்க. இவருக்கு மனசு வந்து அவனுக்கு ஒரு குற்ற உணர்வு இருக்குமேங்கிற நினைப்பும் இருக்கு. அதே நேரத்தில் தன்னோட மனைவிக்கு நம்ம குடும்பத்துக்கெல்லாம் துரோகம் செஞ்சிட்டோமே, இந்த மாதிரிலாம் வாங்கி பைசா இழந்துட்டோமேங்கிறது தெரியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு உணர்வோடு அவர் வந்து இருக்கிறப்போ அந்த இவரை ஏமாத்தின வந்து படுத்த படுக்கையாக இருக்கான்னு கேள்விப்பட்டு அங்கே போய் பார்த்தா அவன் கண்ணில் கண்ணீரோடு கும்பிடுறான். அவங்ககிட்ட பைசாவே இல்லை. அவன் ஒரு குற்ற உணர்ச்சியோடு இருக்கிறதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இவர் நீ உங்ககிட்ட இருக்கிறத கொடு, நான் உனக்கு உன்னோட கடன்லாம் தீர்ந்து போயிடுச்சுன்னு சொன்ன உடனே அந்த அவன் ஏமாத்திரனுடைய ஒய்ஃப் போய் ஒரு 2 நாணயத்தை எடுத்து கொடுத்த உடனே இவர் வாங்கிட்டு பராசக்தி சாட்சியாக சொல்கிறேன் என் கடன் தீர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு வெளியே போகிறப்போ அவரையும் குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுவிச்ச ஒரு திருப்தியோட போறாருங்க. இந்த மாதிரி அதான் மனிதர்களுடைய மன உணர்வுகளின் ஆழத்துக்கே போய் எழுதப்பட்ட கதை. இதில் வந்து நல்ல ஒரு விஷயத்தை இந்த இளைய தலைமுறைக்கு சொல்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி மூணாவது குற்ற உணர்ச்சியோ நன்றி உணர்ச்சியோ இல்லாத ஒருத்தரோட கதை. இது வந்து ஒரு மலேசிய எழுத்தாளர் அரவிந்த் குமார் இணையத்தில் படித்த கதைங்கிறார். இந்த இணையவழி முதலீட்டில் 1000 ரூபா போட்டால் 2000 போடுவோன்னு ஒரு விளம்பரத்தை நம்பி ஒருத்தர் பணம் போடுறாரு. அப்பா முதல்ல ரெண்டா டபுள் வருது, உடனே திருப்பி ரொம்ப போட்டுட்டு கடைசியில் ஏமாந்து போயிடுறாரு. இவர் கடன் வாங்கி பண்ணதுனால அந்த கடன் கொடுத்தவன் வந்து இவரை நெருக்கிறான். இவருக்கு வந்து என்ன பண்ணுறேன்னே தெரியல அப்படிங்கிற, திரும்பி கொடுக்க முடியல, அவங்ககிட்ட அப்படி நழுவிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து எப்படியோ அவருடைய பையனும் அதே மாதிரி நழுவிக்கிட்டே இருக்கான். பிறகு ஒரு நாள் வந்து அவங்க அப்பாவே 10,000 ரூபாய் எப்படியோ புரட்டி கொண்டாந்து கடனை அடைச்சிருன்னு இவங்கிட்ட சொல்லி கொடுத்து விட்றாரு. ஸோ அதை வாங்கி கொண்டு போய் அவன் இங்கே போய் பார்த்தா அந்த ஆள், இவன் கடன் கொடுத்த ஆள் வந்து இறந்து போயிடான். அவனுக்கு யார் தெரிஞ்சவங்க இருக்கான்னு பார்த்தா அவன் பாட்டி ஒருத்தி இருக்கானா, ஒரு இடத்துல பிச்சைக்காரி மாதிரி உட்காந்துருக்கு. அதை பார்க்கவே பாவமாக இருக்குது. இவனுக்கு கொடுக்க வேணாங்கிற மாதிரி கொடுக்க வேணுங்கிற அவசியம் இல்லை இவனுக்கு. ஆனால் அவனுக்கு ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி உள்ளுக்குள்ளே இருந்து அதுக்கிட்ட போய் ஒரு ரொட்டி வாங்கி கொடுத்தா அது அந்த ரொட்டியை தூக்கி போட்டுருது. இவன் அந்த கடன் தொகையை அந்த பாட்டிக்கிட்ட கொடுத்துடலான்னு நினைக்கிற மாதிரி அந்த பாட்டி அப்படியே அவனை அணைச்சிக்கிட்டே அப்படியே உயிர் பிரிஞ்சுற மாதிரி முடிச்சிருக்காரு. அவன் இங்கேருந்து கிளம்புறப்போ அவனுக்கு எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லை, ஏமாத்துற குற்ற உணர்ச்சி இல்லை. இது ரொம்ப அருமையான ஒரு கதை. இந்த மாதிரி 3 கதைகளுமே நன்றி உணர்ச்சி, குற்ற உணர்ச்சியை பற்றி ரொம்ப விளக்கமாக நீங்கள் அதை அந்த சங்கு பத்திரிகையில் படித்து பாருங்கள். நல்ல நல்ல விஷயங்களை வந்து இந்த மாதிரி நல்ல சிறப்பான கதைகளை எடுத்து சொல்லக்கூடிய இந்த முறை வந்து அவர் பாவணன் சார் பிரமாதமாக பண்ணுறார். ஒரு ஒரு இதழ்லையும் அந்த கட்டுரைக்குள் கதை, நம்ம கவிதைக்குள் கதைன்னு நேற்று சுந்தரராஜன் சார் நடத்தின மாதிரி இது கட்டுரைக்குள் கதைகள். அனைவரும் கண்டிப்பாக சங்கு இதெல்லாம் வாங்கி படித்து பாருங்கள். நன்றி. வளவுத்துறையன் சார், வணக்கம்.